வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இயற்கையின் ஒரு விந்தை பாரீர். இயற்கையை எடுத்துக்கொண்டால் அதன் விந்தையை நாம் சொல்லவே முடியாத அளவுக்கு எமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். எப்போதும் சோர்வான நேரம் இயற்கையை பார்க்கும்போது இன்பங்கள் மனதில் துளிர்ப்பது உண்டு. மரங்களை பாருங்கள், மாட்சிமை மிக்க பயிர்களை பாருங்கள், விலங்குகளை பாருங்கள், ஏன் அண்டவெளியை உற்று நோக்கி பாருங்கள், அத்தனையும் அழகு. அழகு என்பது கொட்டி கிடக்கின்றது இயற்கை. அதனால் தான் புனையா ஓவியமாய் இயற்கை இருப்பதை பார்க்கக்கூடியதாயிருக்கின்றது. பறக்கும் வண்ணாத்தி பூச்சியில் ஒரு அழகு, மலர்கின்ற பூக்களில் இன்னும் ஒரு அழகு, பறக்கும் பறவைகளில் அது ஒரு தனி அழகு. அழகு அழகு, வானின் அழகும் விண்மீனின் அழகும் சூரியன் அழகும் அத்தனையும் பார்க்கும்போது அழகு இயற்கையில் கொட்டி கிடப்பதை காணக்கூடியதாயிருக்கின்றது. இயற்கை எமக்கு தந்த விந்தை என்ன என்று நினைத்து பாருங்கள். விந்தைதான் சொல்லும் விதம் நிறைய. ஆம், மலர்கின்ற பூவை பார்க்கும்போது அது மொட்டவிழ்ந்து மலர்கின்ற போது மகிழ்ச்சியான ஒரு தொனிப்பு, அந்த மகிழ்ச்சியான ஒரு விரியல் எமக்குள்ளும் ஒரு பூரிப்பு தருகிறதல்லவா? அதுபோல்தான் நாமும் புன்னகையோடு அந்த மலரைப் போல் என்றும் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆகவே இயற்கையின் விந்தை. காலை சூரியனின் அழகை கண்ணுற்று பாருங்கள். ஆகா, என்ன சிவந்த வானத்தில் சுணுங்கிய ஒளியாகவும் அதே நேரம் மகிழ்ச்சி தரும் பகலொளியாகவும் இருக்கும் அந்த கதிரவனின் வீச்சொளி எமது மனதிற்கு மகிழ்வு தருகிறதல்லவா? ஆகவே அந்த சூரிய ஒளியின் பரிசம் எமக்கு ஈர்ப்பையும் அந்த பரிசத்தின் சுகந்தம் எமக்கு உயிர் வாழ்வையும் தருகின்றது. ஆகவே வாழ்க்கை என்பது வெறும் அழகில் அல்ல, இயற்கையின் அழகில் பாருங்கள், இன்பங்கள் கொட்டி கிடக்கின்றது. அதை நுகர்ந்து பாருங்கள், மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்று விடுவீர்கள். எங்கே இயற்கையை ரசிப்போமா? வாருங்கள், செல்வோமே. நன்றி, வணக்கம்.